Let the world hear his voice.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். குயின் விக்டோரியா இங்கிலாந்தை அரசாட்சி செய்த காலத்தில் தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒரு மனிதனை ஆயுள் தண்டனை கொடுத்து சிறையிலே அடைத்து வைத்திருந்தனர். இதை நன்கு அறிந்த அவனுடைய நண்பர் ஒருவர் அவனுடைய விடுதலைக்காக அரும்பாடுபட்டார். அநேக வருடங்களுக்கு பிறகு அவருக்கு தேவையான ஒரு தகவல் அவருக்கு கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு சிறையில் இருந்த தன் நண்பனின் விடுதலைக்காக குயின் விக்டோரியாவிடமே சென்றார். ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கும் நிரபராதியான தன் நண்பனின் விடுதலைக்காக பரிந்து பேசினார். இந்த விஷயத்தில் உண்மை இருப்பதை அறிந்த குயின் விக்டோரியா அவனை விடுதலை செய்யும்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தார். சிறையில் இருந்த அந்த மனிதனின் நண்பன் விடுதலைக்கான உத்தரவை தன் கையில் எடுத்துக்கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு தன் நண்பனிடம் சென்றார். தன் நண்பன் இருந்த அறைக்கு சென்று மிகுந்த சந்தோஷத்துடன், இங்கே பார், உன்னை விடுதலையாக்கும்படியான உத்தரவில் குயின் விக்டோரியா கையெழுத்திட்டுள்ளார். எனவே நீ விடுதலையாக்கப்பட்டு விட்டாய். உன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்லவே நான் வந்திருக்கிறேன் என்று கூறினார். சிறையில் இருந்த நண்பனின் முகத்தில் கொஞ்சம் கூட மகிழ்ச்சி காணப்படவில்லை. அவன் தான் அணிந்திருந்த சட்டையை தூக்கி மிகவும் அருவருக்கப்படத்தக்க விதத்தில் வளர்ந்திருந்த புற்றுநோய் கட்டியை காண்பித்தான். தன்னை ஆவலோடு விடுவிக்க வந்த தன் நண்பனின் கண்களை பார்த்து, நீ போய் குயின் விக்டோரியா இந்த கேன்சர் நோயிலிருந்து எனக்கு விடுதலை தர முடியுமா என்று கேள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சில விஷயங்களில் நமக்கு உதவி செய்ய சில நண்பர்கள் நமக்கு இருக்கலாம். அவர்கள் மூலம் நமக்கு சில விடுதலைகள் கிடைக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்க இந்த உலகத்தில் உள்ள ஒருவராலும் கூடாது. பாவ நோயாலே வாடும் மனிதர்களை விடுவிக்க இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே முடியும். இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே தீராத வியாதிகளையும் சுகப்படுத்த முடியும். ஆகவே இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு வாழ்வளிக்கும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம் பாவத்திலிருந்தும் நம் நோய்களிலிருந்தும் நாம் விடுவிக்கப்படுவோம். God bless you. Have a good day.
Let the world hear his voice.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். குயின் விக்டோரியா இங்கிலாந்தை அரசாட்சி செய்த காலத்தில் தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒரு மனிதனை ஆயுள் தண்டனை கொடுத்து சிறையிலே அடைத்து வைத்திருந்தனர். இதை நன்கு அறிந்த அவனுடைய நண்பர் ஒருவர் அவனுடைய விடுதலைக்காக அரும்பாடுபட்டார். அநேக வருடங்களுக்கு பிறகு அவருக்கு தேவையான ஒரு தகவல் அவருக்கு கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு சிறையில் இருந்த தன் நண்பனின் விடுதலைக்காக குயின் விக்டோரியாவிடமே சென்றார். ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கும் நிரபராதியான தன் நண்பனின் விடுதலைக்காக பரிந்து பேசினார். இந்த விஷயத்தில் உண்மை இருப்பதை அறிந்த குயின் விக்டோரியா அவனை விடுதலை செய்யும்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தார். சிறையில் இருந்த அந்த மனிதனின் நண்பன் விடுதலைக்கான உத்தரவை தன் கையில் எடுத்துக்கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு தன் நண்பனிடம் சென்றார். தன் நண்பன் இருந்த அறைக்கு சென்று மிகுந்த சந்தோஷத்துடன், இங்கே பார், உன்னை விடுதலையாக்கும்படியான உத்தரவில் குயின் விக்டோரியா கையெழுத்திட்டுள்ளார். எனவே நீ விடுதலையாக்கப்பட்டு விட்டாய். உன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்லவே நான் வந்திருக்கிறேன் என்று கூறினார். சிறையில் இருந்த நண்பனின் முகத்தில் கொஞ்சம் கூட மகிழ்ச்சி காணப்படவில்லை. அவன் தான் அணிந்திருந்த சட்டையை தூக்கி மிகவும் அருவருக்கப்படத்தக்க விதத்தில் வளர்ந்திருந்த புற்றுநோய் கட்டியை காண்பித்தான். தன்னை ஆவலோடு விடுவிக்க வந்த தன் நண்பனின் கண்களை பார்த்து, நீ போய் குயின் விக்டோரியா இந்த கேன்சர் நோயிலிருந்து எனக்கு விடுதலை தர முடியுமா என்று கேள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சில விஷயங்களில் நமக்கு உதவி செய்ய சில நண்பர்கள் நமக்கு இருக்கலாம். அவர்கள் மூலம் நமக்கு சில விடுதலைகள் கிடைக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்க இந்த உலகத்தில் உள்ள ஒருவராலும் கூடாது. பாவ நோயாலே வாடும் மனிதர்களை விடுவிக்க இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே முடியும். இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே தீராத வியாதிகளையும் சுகப்படுத்த முடியும். ஆகவே இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு வாழ்வளிக்கும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம் பாவத்திலிருந்தும் நம் நோய்களிலிருந்தும் நாம் விடுவிக்கப்படுவோம். God bless you. Have a good day.